அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லா. இன்றைய தினம் நம்ம கொடிநகர் தகவல் குழுமம் மூலியமாக திருவாரூர் மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் தமுமுகவின் மாவட்ட தலைவர் முஜிபுர் ரஹ்மான் அவர்களிடம் இணைந்துள்ளோம். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதல் கட்ட நிவாரணமாக ஒரு 2 தினங்களுக்கு முன்பு நம்ம இங்கேருந்து 5 லட்சத்தி சொச்சம் ரூபாய் பொறுமான உள்ள பொருட்கள் நீங்கள் அனுப்பிச்சிருக்கீங்க. இப்போ கொடிக்கால்பாளையத்தை பொறுத்த வரைக்கும் முதல் கட்டமாக ஒரு சில தெருக்களுக்கு மட்டுமே வசூல் செய்யப்பட்டு அந்த தொகையும் அது கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இரண்டாவது கட்டமாக நீங்கள் திருப்பி இது வசூல் பண்ணி இந்த பொருட்கள் திருப்பி அனுப்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா? அதே மாதிரி சில மக்கள் வந்து பொருளாகவும் கொடுக்கறதுக்கு முன் வராங்க. அந்த மாதிரி பொருளாகவும் கொடுத்தா அதை பெற்றுக்கொண்டு இங்கேருந்து அனுப்பி வைப்பீங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த செய்திகளை கொடிக்கால்பாளையம் தகவல் குழுமத்தின் வாயிலாக சென்றடைவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு வரலாறு காணாத அளவில் தென் மாவட்டங்களில் மாபெரும் பேரிடர் ஏற்பட்டுள்ளது. நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி பகுதிகளில் மக்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களின் வேண்டுகோளை ஏற்று தமிழ்நாடு முழுவதும் கழக தொண்டர்கள் வீடுகள் தோறும் பொருட்களையும் பொருளாதார உதவிகளையும் திரட்டி அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சென்று அளித்தனர். திருவாரூர் மாவட்டத்தின் சார்பாகவும் 3 நாட்கள் அவகாசத்தில் பொதுமக்களிடமிருந்து திரட்டப்பட்ட உணவுப் பொருட்களும் பொருளாதார உதவிகளும் சேர்ந்து 5,58,640 ரூபாய் 15 பேர் கொண்ட கழக தொண்டர் அணியினரை நாம் தூத்துக்குடிக்கு நேரடியாக சென்று பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு உண்டான நிவாரணப் பொருட்களை வழங்கி 3 நாட்கள் முகாமிட்டு வந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து நாம் அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் போதுமானதாக இருக்கின்றது. அதேவேளை அவர்களுடைய வாழ்வாதார தேவைகளான பல இடங்களில் இருக்க இடமில்லாமல் மண் சுவரால் வீடுகள் இடித்து தரமட்டமாக்கப்பட்டுள்ளன. பல்வேறு வாழ மரங்கள் சேதமடைந்துள்ளன. அங்கு நேரடியாக சென்று பார்த்தபோது மிகவும் கவலைக்குரிய பல்வேறு விஷயங்களை நாம் காண முடிந்தது. ஆகவே இரண்டாம் கட்டமாக மாநில தலைமையின் அறிவுறுத்தலின் பேரில் பொருளாதாரம் பணமாக கொடுத்தால் அதை வாங்கி தலைமைக்கு அனுப்பி அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வாழ்வாதாரத்திற்கான உதவிகளை செய்ய ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது. பணமாக பொருளாதாரமாக கொடுக்க விரும்புபவர்கள் அந்தந்த கிளை நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு நீங்கள் பொருளாதார உதவிகளை செய்யலாம். இது 100% அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சென்று அடையும் என்பதை இதன் மூலம் உறுதி கூறுகிறேன். மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்த கடமைப்பட்டுள்ளேன். தென் மாவட்ட மக்கள், குறிப்பாக தூத்துக்குடி மக்கள் பெருமளவில் பொருளாதார இழப்புகளை சந்தித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்வாதாரத்திற்கான உதவிகள் தான் இப்பொழுது தேவைப்படுகிறது. அவர்களுக்கு தேவையான உணவுகள், உணவுப் பொருட்கள் தேவையான அளவுக்கு அங்கு நாம் ஜாமியா மஸ்ஜித், தூத்துக்குடி ஜாமியா மஸ்ஜிதிலே அங்கு இருப்பு இருக்கின்றது. ஆகவே அவர்களுக்கு பொருளாதார உதவிகள், வாழ்வாதாரத்திற்கான ஒரு உதவிகள் ஏற்பாடு செய்ய வேண்டியதும் நமது கடமை. ஆகவே அப்படிப்பட்ட கொடுக்க விருப்பம் உள்ளவர்கள் அந்தந்த கிளை நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு நீங்கள் பொருளாதார உதவிகள் செய்தால் அது அந்த மக்களுக்கு பயனுள்ளதாகவும் பிரயோஜனமாகவும் இருக்கும் என்று மீண்டும் ஒரு முறை உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
கழக கொடி, கழக கொடி, இது தமுமுக கழக கொடி. இறுக பிடி, இறுக்கி பிடி, நம்மை ஒன்றாய் இணைத்திடும் இயக்க கொடி. கழக கொடி, கழக கொடி, இது தமுமுக கழக கொடி. இறுக பிடி, இறுக்கி பிடி, நம்மை ஒன்றாய் இணைத்திடும் இயக்க கொடி. சாதனை படைக்கும் வண்ண கொடி, நம் சமுதாயத்தின் தியாக கொடி. உரிமைகள் காக்க வந்த கொடி, என்றும் வலிமை சேர்த்திடும் வெற்றி கொடி. தமிழ்நாடு.
நமதூர் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் பெற கொடிநகர் தகவல் குழும வாட்ஸ்அப்பில் இணைந்திடுங்கள். மேலும் யூடியூபில் Kodinagar360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முகநூலில் கொடிநகர் தகவல் குழுமம் பக்கத்தை ஃபாலோ அப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.